பேசி பழகுனதில்லை. அவங்க அப்பா எனக்கு தெரியும் நல்லா, ஐபி அப்படிம்பாங்க. டீச்சர் வாசிக்கும்போது விபின்னாங்க, ஐபி அப்படிம்பாங்க, ஐ பழனியப்பன். அவர் பார்த்தீங்கன்னா என்னைய மகன் தான் கூப்பிடுவார். அந்த அளவுக்கு அது ஆரம்பத்துலேருந்தே இன்னும் அப்படி இது. அக்கா வந்து சொல்லப்போனால் அவங்க ரொம்ப இதாக இருந்த ஒரு மாதிரி ஃபேன்சியாக இருப்பாங்க, ஃபேண்டஸியாக இருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப நாலேஜானவங்க, நல்லா படித்தவங்க, நல்லா நாலேஜானவங்க. ஆனால் அவங்க ஆஃப்டர் மேரேஜ் அப்பாயின்மெண்ட் லேட் ஆகி வந்த பின்னாடி அவங்க கொஞ்சம் அதில் உடல்நலக்குறைவு, அதனால் சரியான முறையில் அவங்களால வேலை பார்க்க முடியல. ஆனால் கொடுக்குற வேலையை ஒரு சிறப்பாக செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் செய்யக்கூடிய விஷயங்களே பெரிய விஷயந்தான். அந்த இதை அவங்க தொடர்ச்சியாக பண்ணாங்க அந்த பள்ளியில். அவங்களுக்கு கூட படித்து அவங்களோட வேலை பார்த்து அவங்களுக்கே தலைமை ஆசிரியராகவும் இருந்திருக்கேன். அது எனக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பேர். இன்னொன்று வந்து என்னென்னா, சங்கம் வித்தியாசம் அப்படி இப்படின்லாம் இருக்கும் நிறையா. அது அவங்கள்ட்டையும் இருந்தது. அந்த நேரத்தில் அவங்கள்ட்ட நான் கோவிப்பேன். அதே மாதிரி அவங்களும் வந்து என்னென்னா அடுத்த செகண்டு அதை விட்டுட்டு மறுபடியும் என்கிட்ட ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஏன் அப்படின்னா, தம்பி ஏன் தம்பி அப்படின்னு சண்டை உரிமையாக சண்டை போடக்கூடிய சகோதரிகளில் சுசீலா ஆசிரியரும் ஒருத்தவங்க. அக்கா வந்து எனக்கு என்னென்னா, என்னுடைய ட்ரைனிங் மேட்டில் இருக்கிறதுல கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடிய இதில் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க. பட் ஆனால் அதை ஆர்வமாக செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்த ஆசிரியை. அவங்களுக்கு உடல்நலக்குறைவு. அவங்க ஃபஸ்ட்டு எங்கள் இதில் இப்போ 2-3 பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஒரு போன மாதம் ஒரு எங்களோட படித்த ஒரு சகோதரி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க திடீர்னு ஏதோ சரியில்லை இறந்துட்டாங்க மாரமாடியில். அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே நம்ம ரொம்ப நெருங்கி தொடர்பிலே இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்தது. ஆனால் அக்காவுக்கு வந்து இந்த உடல்நலக்குறைவு என்பது அவங்களுடைய அசால்ட்டுனால அது கொஞ்சம் ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொன்னாங்க, நான் அப்படி விருப்ப ஓய்வு கொடுக்குறேன், இந்த விருப்ப ஓய்வு கொடுக்குறது சரியா தம்பி, எனக்கு சொல்லியா, அக்கா எடுத்த முடிவு சரியா அப்படின்னா ரொம்ப நான் மிகச்சரியான்னு சொன்னேன். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை வந்து, இந்த ஒரு 6 மாத காலமாக நான் வந்து ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு, ஏன்னா ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கப்ப அங்கே இருந்தது நல்லா இருந்தது, அதனால் இப்போ நான் நல்லா இருக்கேன் தம்பி, இப்போ நான் கண்டினியூ பண்ணவான்னாங்க. இந்த காசு பணம் பதவி மற்ற விஷயங்கள் எதுவுமே சுசீலாவை தராது.
சுசீலாவால் தான் சுசீலாவை தர முடியும். சுசீலா அவங்களுக்கு வந்து உடல்நலம் நல்லா இருந்தால் அதுதான் போதும். இப்போ குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், அந்த வருமானங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்களை ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. அவங்க அப்பாவுடைய இதுவாக அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வேண்டியதை விற்று தான் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த பணங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க கூட இருந்து தன்னுடைய மகன், மகள் மற்றும் பேர குழந்தைகளோடு அடுத்ததாக இருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஆட்களை அவங்க அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசி ஒரு நினைவு பேசிக்கிறதுங்கிறது தான் பெரிய விஷயமே ஒழிய மற்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. அந்த வகையில் அக்கா இன்னும் பல்லாண்டு நல்லபடியாக உடல்நலத்தோடு வாழணும். அது எங்களை மாதிரி இருக்கக்கூடியவருடைய விருப்பம் மட்டும் இல்லை, காலம் நிச்சயமாக உதவும். அவங்க நீண்ட நெடிய ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அதற்கு குழந்தைங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நல்லா பாசமான குழந்தைகள். அதனால் அவங்க நல்லா இருக்கணும். அக்கா.
ஐயா, நீ இல்லைன்னு எனக்கு வருத்தம்.
நான்.